வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், முதல்வர் மதுரைக்கு போயிருந்தார்ல, தமிழ்நாடு வளர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் மாநாடு அட்டன் பண்றதுக்காக மதுரை வந்திருந்தாரு. அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் என்ன பேசியிருந்தாருன்னா, தமிழகம் சிப்புல இருந்து ஷிப்பு தயாரிக்கிற வரைக்கும் எல்லாத்துலையும் தன்னிறைவான வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருந்தாரு. இப்போ பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் திமுக பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கு இருந்தாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய ஸ்பீச்சுக்கே ஸ்டிக்கர் ஒட்ட பார்க்குறாரு. இப்பதான் 9ஆம் மாசம் உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பிரைம் மினிஸ்டர் பேசின வசனம் இது. சிப்பு தயாரிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு ஷிப் தயாரிக்கிற வரைக்கும் இந்தியாவில் தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பெருமிதத்தோட பேசியிருந்தாரு. அதை அப்படியே மதுரையில காப்பி அடிச்சிருக்காரு முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் விமர்சனம் பண்ண திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து நேற்று நடந்திருக்கு. இன்னொரு விஷயம், மதுரையில முதல்வர் இன்னொன்னு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வன்முறையை தூண்ட கூப்பிட்டால் மதுரை மக்கள் பொடனியில் அடித்து விரட்டுவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. திருப்பரங்குன்றம் விவகாரத்தை மையப்படுத்தி தான் முதல்வர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய விருப்பம் என்ன, மதுரை மக்களுடைய மனசுல என்ன இருக்கு, மலை உச்சியில தீபம் ஏத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல ஹிந்து சமய அறநிலையத்துறை வழக்கமாக தீபம் ஏத்துவாங்கல்ல அதுல ஏத்துனா மட்டும் போதும்னு நினைக்கிறாங்களா? மக்கள்கிட்ட போய் கேளுங்க. உளவுத்துறையெல்லாம் வச்சிருக்கீங்க, மக்களுடைய பல்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு பாருங்க. அப்படி கேட்காம மக்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கூட கவலைப்படாம திமுக அரசாங்கம் திமுகவினர் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு முதல்வர் பொது வெளியில பேசுறது சரியா வராது. இப்படிதான் தேசிய கல்விக் கொள்கை எடுத்துக்கோங்க. மூன்றாவதாக பிடித்த மொழியை மாணவர்கள் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வராங்க. ஹிந்தி தான் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை, மாணவர்கள் எந்த மொழி படிக்க விரும்புறாங்களோ மூணாவது மொழியாக அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஆனா ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசிய கல்விக் கொள்கையே இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம தடுக்கிறாங்க திமுக கவர்மெண்ட். ஒரு சர்வே எடுங்க, மைக் எடுத்து ஒரு கேமராவை எடுத்து பொதுமக்கள்கிட்ட போய் கேளுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கெல்லாம் மக்கள் வந்து காத்திருக்காங்க. காசு இருக்கிறவன் பிரைவேட் ஸ்கூல்ல பணம் கட்டி மூன்றாவது மொழியை தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஏழை எளிய மக்கள் கவர்மெண்ட் ஸ்கூலை நம்பி இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிரைவேட்டுக்கு ஈக்குவலா, சிபிஎஸ்சிக்கு ஈக்குவலா குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும்போது அதை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்தா இருக்கும். வேணா மைக்கையும் கேமராவையும் எடுத்து போய் கேட்டு பாருங்க, ஒரு சர்வே எடுத்து பாருங்க அப்படின்னு பாஜகவினர் போல்டா நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரமும் அப்படிதான். நீதிமன்றத்துடைய அனுமதிக்கு பிறகு எதுக்காக மறுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் ஒவ்வொரு மதுரை மக்களுடைய, மதுரை வாசிகளுடைய கேள்வியா இருக்கு. 100 பேர்கிட்ட கேட்குறீங்கன்னா அதுல 70ல இருந்து 80 பேரு நீதிமன்றத்துடைய அனுமதியை ஏன் மீறினாங்க, அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சவால் விடுறாங்க பாஜக. ஸோ இப்போ இது பாஜகவினருடைய சவால் பேசுபொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் திமுக கவர்மெண்ட் மேல ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஏன்னா 11th படிக்கிறாங்கல்ல, 11th படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி கொடுக்கக்கூடிய திட்டம் பல வருடங்களா இருக்கு. இப்ப சமீபத்தில் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா 11th ஸ்டூடெண்ட்ஸுக்கு மிதிவண்டி வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. கோவை மாவட்ட கலெக்டரு, கோவை எம்பி, திமுக எம்பி இவங்கெல்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஒரு 117 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க அந்த நிகழ்ச்சியில. அந்த 117 ஸ்டூடெண்ட்ஸு மிதிவண்டியை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது குவாலிட்டி கம்மியாக இருக்கு, சில மிதிவண்டிகளில் சில ஸ்பேர் பார்ட்ஸே இல்லை, ஒரு மிதிவண்டியிலலாம் டியூபே இல்லையா, வெறும் டயர் மட்டும்தான் இருந்துச்சான். இது மாதிரியான சில பிரச்சனைகளை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒரு மிதிவண்டிக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கீடு செய்யப்படுது? 4375 ரூபா அதன் மதிப்பு. ஆனால் வாங்கிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு குவாலிட்டியே அதில் இல்லை, பாதிக்கு பாதி தான் இருக்கு. இது இந்த வருஷம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி விலையில்லா மிதிவண்டி கொடுக்கக்கூடிய திட்டம் தொடங்குனுச்சுன்னா மாணவ மாணவிகள் இந்த புகாரை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் சொல்றாங்க, குவாலிட்டியா இல்லை, நாங்கள் சைக்கிளை வாங்கிட்டு நாங்கள் ஒரு 1000 2000 எக்ஸ்ட்ரா செலவு பண்ணதுக்கு அப்புறம் தான் சைக்கிள் மாதிரியே இருக்கு, குவாலிட்டியா நாங்கள் உருவாக்கி இருக்கோம் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் மாணவ மாணவிகள் புகார் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு சொல்யூஷன் எடுத்த மாதிரி தெரியல. இந்த வருஷமும் அதே மாதிரியான இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.